அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இவரை எந்த அளவுக்கு சொல்றதுன்னு சொல்லி அவங்க நாட்டிலே வந்து பல்வேறு குழப்பத்தில் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். இன்னொரு விஷயம் வந்து ஒட்டுமொத்தமாக நான் தான் உலகத்தின் காவலன், உலகத்தை வந்து அமைதி காக்க வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு தோதாக வந்து சில விஷயங்கள் அவரோட அமைச்சர்களையும் சில விஷயங்கள் பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்துருந்துச்சு. நேற்று என்ன செய்தின்னா பார்த்தீங்கன்னா வந்து இந்திய மாணவர்கள் வந்து ஒழுங்காக கல்வி கற்றல இடைநீற்றல் இருந்தாலும் இல்லை ஒழுங்காக கிளாஸுக்கு போகலன்னா கட்டடிச்சாலும் உங்களுடைய விசா ரத்து செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோமாளித்தனமான ஒரு ஒரு அறிக்கை வந்திருந்தது. அதுக்கு அடுத்து இன்னொரு அறிக்கை இப்போ இன்னைக்கு வந்திருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களோட வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபி அவர் தான் வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சீன மாணவர்களின் விசாவை வந்து மறுபரிசீலனை செய்யக்கூடிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இதில் என்ன அறிக்கை அப்படின்னு, இதில் என்ன விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவில் வந்து கல்வி கற்றக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா வந்து அதிக எண்ணிக்கையில் இருக்கிறவங்க வந்து சீனர்கள் தான். அது இந்தியாவுக்கு அடுத்து பெரும் அதிகமாக பயன்படுத்துறது. நாளில் ஒருவர் சீனர் அப்படின்னு சொல்ற விகிதாச்சார அடிப்படையில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் மேலே வந்து படிப்பாங்க. இது வந்து இது எப்போ இந்த விஷயம் பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா அமெ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பதவியேற்ற பிறகு வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியோட நிதியை வந்து குறைக்கிறார். அவருக்கு எதிராக அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டதன் காரணம் தான் என்னன்னா, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி நிதியை குறைத்தது ஒன்று இல்லாமல் அவருடைய அட்மிஷன் சேர்க்கையும் நிறுத்தி வைக்கிறார். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சு சதவீதம் விழுக்கா விழுக்காடு இருந்தா வெளிநாட்டு மாணவர்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் விழுக்காடு இருந்ததா வந்து பதினைந்து சதவீதமாக குறைக்கிறார். இதனால மாணவர்கள் சேர்க்கை வந்து மிகவும் குறையுது. மேலும் அடுத்து ஒரு இன்னொரு விஷயம், இந்த இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபி என்ன ஆட் ஆன் பண்றாருன்னா வந்து குறிப்பாக சீனாவில் இருக்கக்கூடிய படிக்க வருபவர்கள் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் தொடர்பு இருந்தால் அவர்களோட அவருடைய தொடர்பு தெரிந்தால் மட்டுமே அவர்களை வெளியேற்றப்படுவார்கள், ரத்து செய்யப்படுவார்கள். மேலும் சீன மாணவர்களின் விசாக்களை மொத்தமே மொத்தம் படிப்பு பண்ண எல்லாத்தையும் வந்து நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்கார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
உலகம் முழுவதுமே இந்த லிபரல் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய இந்த ஒரு சில கூட்டங்கள் எல்லா நாடுகள்லையும் எல்லா துறைகளிலையுமே கூட ஊடுருவி அந்த நாட்டை வந்து ஒரு சீர்குலைக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு வேலையாகவே வைத்து கொண்டிருக்கிறதே நம்ம பார்க்குறோம். அதுல ரொம்ப முக்கியமா இவர்கள் ஊடுருவக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தா அது கல்வி நிலையங்கள் தான். இந்த மாதிரியான யூனிவர்சிட்டிஸ் இந்த மாதிரி தான். ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியில் இதை பற்றி நம்ம வெரி டீட்டெயிலாக, அதாவது குறிப்பாக சீனார்களுடைய ஊடுருவல் பற்றி நம்ம பேசியிருக்கோம் ஆன் யூனிவர்சிட்டிஸ் அதை பற்றி. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு இன்டர்நேஷ்னல் ஜேர்னலில் வந்து ஒரு அவங்களுடைய கட்டுரை என்பது வெளிவரணும் அப்படிங்கிறது ஒரு மேண்டேட்ரி அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ இந்த சைனா வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் பல ஜேர்னல்களை அவங்க வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த ஜேர்னலில் நீங்கள் போகும் பொழுது அந்த சைனாவினுடைய காத்து கருத்துக்களை நீங்கள் வந்து பிரதிபலிக்கிற மாதிரியோ இல்லை அவங்களுடைய இதை பண்ணுற மாதிரியோ நிறைய விஷயங்கள் இதனுடைய ஊடுருவல்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதனால என்ன நடக்கிறது அப்படின்னா, இந்த லிபரல்கள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அந்த நாட்டுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாட்டுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பண்பாடு, அந்த நாட்டுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு மொழி, அவர்களுடைய ஒரு கலாச்சாரம், இது எதுலேயுமே ஒரு பிடிப்பில்லாதவர்களாக அவர்களை ஆக்கி வைக்கிறது. அப்போ என் மண் என் தேசம் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ரைடு, ஒரு பெருமிதத்தை இழப்பதற்கான ஒரு வேலையை இந்த லிபரல்கள் செய்தாங்க. அதை அவங்க ஒரு அது ஒரு வித்தியாசமான ஒரு மைண்ட் செட்டுக்கு அவர்களை கொண்டு போய் கொண்டு சென்று, இப்போ நான் ஒரு அமெரிக்கன் அப்படின்னு சொன்னால் நான் அமெரிக்கன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு பெருமை, நான் இந்தியன் அப்படின்னு சொன்னால் எனக்கு இந்தியன் இருக்கக்கூடிய பெருமை, அதை எல்லாத்தையும் ஒழித்து நீங்கள் அந்த நாட்டை வந்து வீழ்த்துவது எளிதாக இருக்கும். இதை வந்து சைனா வந்து எல்லா நாடுகள்லையும் இதை தொடர்ந்து இதை வந்து செய்து கொண்டு வருகிறது. இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி, அப்போ அந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு பல விஷயங்களை அவர் ட்ரம்ப் இப்போ நடவடிக்கை எடுத்து கொண்டு வரும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஃப்ரீ ஸ்பீச் அதெல்லாம் நான் தடுத்து நிறுத்த முடியாது, நான் ஃப்ரீ ஸ்பீச் பக்கம்தான் இருப்பேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி இப்போ தொடர்ந்து அவங்களோட முரண்பாடான விஷயங்களையே இப்போ பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த மாதிரியான யூனிவர்சிட்டிகளில் படிக்கக்கூடிய இந்த சைனர் சீனா எவ்வளோ பேர் பாருங்கள், கிட்டத்தட்ட நாலில் ஒரு ஆள் அங்கே வந்து சைனீஸ் தான் இருக்காங்க. இதை ஏற்கனவே நம்ம வந்து ஹைலைட் பண்ணியிருந்தோம், இந்த மாதிரியான சீன ஊடுருவல்களில் இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இந்த அமெரிக்கா பல முடிவுகளை எடுத்து கோமாளித்தனமாக சிலது சிலது அவர்களுக்கே எதிராகவும் முடிந்து கொண்டிருந்தாலும் இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இது வந்து ஒரு வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அதில் வந்து ரொம்ப மென்ஷன் பண்ணியிருக்காரு, இது அந்த நாட்டுடைய தேசிய பாதுகாப்புக்கே கூட நாளைக்கு அச்சுறுத்தலாக முடியும் அப்படிங்கிறத அதில் அவர் சொல்லியிருக்கார். கரெக்டு தான். சைனாவினுடைய இந்த ஊடுருவல் எப்போ அதிகரிச்சதுன்னா அந்த பைடன் இருக்கும் பொழுது இதெல்லாம் அதிகரித்தது தான் அமெரிக்காவில். அந்த சமயத்தில் வந்த விஷயங்கள் தான் இவ்வளோ. சீனாவினுடைய அமெரிக்காவில் சீனாவினுடைய வளர்ச்சி அதிகரித்தது டைம் வந்து இந்த பைடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான். இப்போ பாருங்க, பங்களாதேஷ் பிரச்சனை இன்னைக்கு நமக்கு தலைவலியாக இருக்குது. இப்போ பங்களாதேஷில் இந்த யூனஸை வந்து வச்சு அங்கே ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்ஸ் பிரச்சனை அப்படின்னு, அதை உண்மையிலேயே ஒரு மாணவர்கள் போராட்டம் கிடையாதுங்கிறத நம்ம ஆரம்பத்திலேருந்தே சொல்லி வருகிறோம். கொண்டு வந்து யூனஸை வச்சதே அன்னைக்கு இருந்த இந்த பைடன் கவர்மெண்ட்டு தான். இதே போல தான் பாகிஸ்தானில் இம்ரான் கானுக்கு எதிராக ஒரு ஒரு போராட்டத்தை உருவாக்கி இதே வேலையை பண்ணதும் இதே ஒரு லிங்க் தான். இதே பைடன் காலத்தில் தான் இதுவும் நடந்தது. இது நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்ரீலங்காவில் நடந்தது, இது எல்லாமே பைடன் காலங்களில் ஏற்பட்டது. அப்போ அதில் என்ன முக்கியமாக பார்க்கணும், எப்படி இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்னா, அப்போ இந்த ஏசியன் ஏஷியா பசிபிக் அந்த ரீஜனுக்கான அமெரிக்காவினுடைய ஒரு பொறுப்பாளராக ஒருத்தர் இருந்தார். அந்த பொறுப்பாளராக அந்த அவருடைய பேரை நான் இந்த இதில் மறந்துட்டேன். அவர் பொறுப்பாளராக இருக்கிற வந்து ஒரு சைனீஸ் ஆரிஜின். அப்போ அவருடைய யோசனையின் பேரில் தான் இதையெல்லாம் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வந்து அதிகமாக இருக்குது.
அப்ப சீனா எப்படி வந்து இந்த மாதிரியான திட்டமிட்ட தாக்குதல்களை நாட்டுக்குள்ளார ஊடுருவி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அப்ப இதை தான் நாமளும் சொல்றோம், இந்தியாவிலையும் இதே போன்ற இந்த சீனாவினுடைய ஊடுருவல்கள் எல்லா துறைகளிலும் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. நீ பத்திரிகை துறைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, இல்லை இதே போல யூனிவர்சிட்டிஸில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த போல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இதே நடவடிக்கை இந்தியாவிலும் வே சீக்கிரத்தில் இந்திய அரசாங்கமும் எடுக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், எத்தனை பத்திரிகைகள் இன்னைக்கு சீனாவுக்கு ஆதரவாக வெளிப்படையாகவே எழுதக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். எத்தனை வந்து இன்னைக்கு சீனா, அதாவது சீனா இருக்கக்கூடியவர்கள் எவ்வளோ அழகாக தமிழ் மொழி பேசுகிறார்கள்ங்கிற பிரச்சாரத்தையும் நம்ம இங்கே தமிழகத்திலையும் பார்க்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மிக முக்கியமான ஆபத்துக்கான ஒரு விஷயம். இப்போ ஏற்கனவே பார்க்குறோம், ஃபால்கன் கம்பெனியில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரைக் ஏற்பட்டு அந்த கம்பெனியே வந்து பெரிய அளவில் பெரிய பிரச்சனை வந்ததாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது பின்னாடி கடைசியாக எல்லாம் விசாரித்து பார்க்கும்போது இந்த சீன ஊடுருவல்கள்னால ஏற்பட்ட சிக்கல்கள் தான் அங்கே வந்து மிகப்பெரிய பிரச்சனையாச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். எப்படி வந்து டீஸ்டபிளைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதனால் இன்றைக்கி அமெரிக்கா எடுத்த முடிவு அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான முடிவு. ஆனால் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ட்ரம்ப் வந்து அவரை முழுசாக நம்மளால் வந்து நம்ப முடியலை. இதில் நிலையாக இதை அவர் வைத்திருப்பாரா அப்படிங்கிறது நமக்கு கேள்விக்குறி தான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு ஆள் ப்ரைஸ் பண்ணாலோ யாராவது ஒரு ஆள் இவரை புகழ்ந்தாலோ அப்படியே தடாலடியாக மாறக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு பல கோமாளித்தனங்களை அவர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இதில் என்ன அளவுக்கு அவர் முடிவாக ஸ்ட்ராங்காக இருப்பார் என்பது தெரியவில்லை. ஆனால் எல்லா நாடுகளுமே இன்னைக்கு இதை வந்து ரீவிசிட் பண்ணணும், இதை வந்து அவங்க யோசிக்க வேண்டும். அந்தந்த நாடுகளுடைய இறையாண்மைகள் காக்கப்பட வேண்டும் என்றால் இது போன்ற ஊடுருவல்கள், இது போன்ற லிபரல்கள் இதை வந்து கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். அந்த ஒரு கட்டாயத்திற்கு இன்னைக்கு எல்லா நாடுகளும் வந்திருக்கு என்பதே உண்மை.